Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் தேறினவன். ஏனென்று சொன்னால் எல்லா மனுஷனும் கர்த்தருக்குள் தேறினவனாக மாற வேண்டும். தேறினவர்கள்தான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும் என்று சொல்லி நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம், நீங்கள் துர்க்குணத்தில் குழந்தைகளாக இருங்கள், புத்தியிலோ நீங்கள் தேறினவர்களாக இருங்கள் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைய தினத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுவுக்கு சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பவுல் சொல்கிறாரு, இந்த காரியத்தை நீ செய்தால் நீ கிறிஸ்து இயேசுவுக்குள் நல்ல ஊழியக்காரனா, நீ தேறினவனாக இருப்பாய் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 6வது வசனம். நம்ம கொஞ்சம் கீழே இருந்து மேலே போகிறோம், சரியா? என்ன சொல்றார் அப்படின்னா, இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாகி. என்ன போதகத்தில்? நற்போதகத்தில் தேறினவனாகி. அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனுக்கு சொல்றாரு, நீ நற்போதகத்தில் தேறினவனாக வேண்டும். அதாவது நல்ல போதகத்தில் நீ தேறினவனாக வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா இன்றைக்கு உலகத்தில் நிறைய போதனைகள் இருக்கிறது. தவறான போதனைகள் இன்றைக்கு பெருகிவிட்ட ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ பவுல் சொல்றாரு, நீ நற்போதகத்தில் தேறினவனாகணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமா, எப்படி நற்போதகத்தில் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாக இருப்பான். அப்போ நல்ல ஊழியக்காரன் நல்ல போதகத்தில் தேறணும், சரியா? அப்போ நல்ல போதகத்தில் நீங்கள் தேறணும்னா நீங்கள் எதை நீங்கள் போதிக்கணும், நீங்கள் எந்த டாக்டரினில் இருக்கீங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். கொஞ்சம் முக்கியமான விஷயம், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். இதை நீங்கள் உண்மையாக கவனித்து சத்தியத்தை சத்தியத்தின்படி நீங்கள் ஆராய்ஞ்சி உங்கள் இருதயத்தில் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் நல்ல ஊழியக்காரனாக இருப்பீங்க. நீங்கள் நல்ல போதகத்தில் நீங்கள் தேர்ந்தவங்களாக இருப்பீங்க. என்ன அப்படின்னா அவர் மேலே சொல்கிறார், என்ன தெரியுமா சொல்கிறாரு? ஒரு காலம் வருது, அந்த காலத்தில் ரெண்டு விஷயம் சொல்கிறார். என்ன நேரம் இல்லை, ரெண்டு விஷயம். ஒன்று, விவாகம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தேவன் படைத்தவைகளை புசிக்க வேண்டாம் என்று சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் சொல்கிறவங்கள தான் அவர் வந்து தப்பான உபதேசங்கிறார். என்ன சொல்றாரு? கல்யாணம் பண்ணக்கூடாது, அதாவது கல்யாணம் பண்ணாம தான் ஊழியம் செய்யணும், திருமணம் செய்யாமல் ஊழியம் செய்கிறது தான் சரியான ஊழியம், திருமணம் செய்யாமல் தான் ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி போதிக்கிறாங்க பார்த்தீங்களா? அது உண்மையாகவே தேவனுடைய போதகம் இல்லை. அங்கே பவுல் சொல்றாரு, அது யாருடைய உபதேசம் அப்படின்னு சொல்றாருன்னா பிசாசின் உபதேசம், வஞ்சிக்கிற ஆவின் உபதேசங்கிறாரு. அதாவது வேதத்தின்படி திருமணம் செய்து கொண்டும் ஊழியம் செஞ்சிருக்காங்க, திருமணம் செய்யாமலும் ஊழியம் செஞ்சிருக்காங்க. திருமணம் செய்யாமல் தான் ஊழியம் செய்யணும், திருமணம் செய்யாம ஊழியம் செய்கிறவங்க தான் சரியான ஊழியக்காரங்க, திருமணம் செஞ்சுட்டு ஊழியம் செய்கிறவங்க தப்பான ஊழியக்காரங்கன்னு யார் பிரசங்கிக்கிறாங்களோ, யார் உபதேசம் பண்றார்களோ அவர்கள் பிசாசின் ஆவிக்கும் வஞ்சிக்கிற ஆவிக்கும் இடம் கொடுத்தவர்கள். அவர்கள் வேதத்தின்படி பொய்யர் என்று பவுல் சொல்றார். நான் சொல்லலை, என் மேல வருத்தப்படாதீங்க. பவுல் மிக திட்டமாக எழுதியிருக்கிறார். ஏன்னா விவாகம் பண்ணாதிருக்கவும், எப்படி விவாகம் பண்ணாதிருக்கவும், அது மாத்திரமல்ல, விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடு அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விளக்கவும் வேண்டும் என்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். அப்போ விவாகம் பண்ணாதிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் பவுலுடைய பார்வையில் பொய்யர்கள். சரியா? அடுத்த வார்த்தை சொல்றாரு, சாப்பிட்ற விஷயத்தை சொல்றாரு. தேவன் நமக்கு தேவன் தான் எல்லாவற்றையும் படைத்தார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் சில விஷயங்களை விளக்கி வைத்தார். புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது புறஜாதிகளும் ஆண்டவருக்குள்ள வர்றதுனால அவர் சொல்றாரு, ஒரு 3 காரியத்தை சாப்பிடாதன்னு சொன்னார். என்ன சொன்னார்? ரத்தம் சாப்பிடாத, நெருக்குண்டு செத்ததை சாப்பிடாத, விக்கிரகத்துக்கு படைச்சதை என்ன செய்யாதீங்க, சாப்பிடாதீங்க. இதுதான் புதிய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் அப்போஸ்தல உபதேசம் புறஜாதிகளுக்கு. மற்றபடி நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது உணவு, நான் உணவை சொல்கிறேன். உணவு என்பது ஒவ்வொரு ஊரில் உள்ள ஒவ்வொரு நாட்டில் உள்ள கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி உணவு இருக்குது. அவங்கவுங்க கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்றாங்க. அதனால் அவர் சொல்கிறாரு, தேவன் படைத்ததெல்லாம் நன்றாக இருக்கு, நீ ஸ்தோத்திரத்தோடு கூட ஏற்றுக்கொள்ளப்படுமாயின் ஒன்றும் தள்ளப்படத்தக்கது அல்லங்கிறாரு. அப்போ இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாரு? ஏன்னா இவைகளை நீ போதித்து வந்தால், அப்போ எவைகளை போதித்து வந்தால், கல்யாணம் பண்ண வேண்டான்னு சொல்கிறத நீ கேட்காத, ஊழியத்துக்கு நீ திருமணம் பண்ணு, திருமணம் பண்ணிட்டும் ஊழியம் செய்யலாம், திருமணம் பண்ணாமல் ஊழியம் செய்ய உன்னை கர்த்தர் அழைத்தால் அப்படி ஊழியம் செய். சரியா? இல்லை திருமணம் பண்ணாமல் ஊழியம் செய்கிறது தான் சரி, நாங்கள் தான் சரி, நாங்கள் தான் கரெக்டாக போகிறோம், கல்யாணம் பண்ணாமல் ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு ஒருத்தங்க சொன்னாங்கன்னா வேதத்தின்படி அவர்கள் பொய்யர். கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும், ஆனால் நான் உண்மையை சொல்லித்தான் ஆகணும். வேதம் அவர்களுக்கு கொடுக்கிற பெயர் பொய்யர்.
ஏன்னா திருமணம் செய்து கொண்டும் ஊழியம் செஞ்சிருக்காங்க, திருமணம் செய்யாமலும் ஊழியம் செஞ்சிருக்காங்க. ஒரு மனிதனை தேவன் எப்படி அழைக்கிறாரோ அந்த அழைப்பின்படி அவங்க ஊழியம் செய்யணும். அதை விட்டுட்டு திருமணம் செய்யாமல் ஊழியம் செய்கிற நாங்கள் தான் ஒசத்தி, திருமணம் செஞ்சுட்டு ஊழியம் செய்கிறவங்களாம் அவங்களாம் மோசம், அவங்களாம் வந்து ஊழியக்காரங்களே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவர்கள் வேதத்தின்படி வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்தவர்கள், பிசாசின் உபதேசத்துக்கு இடம் கொடுத்தவர்கள், வேதத்தின்படி அவர்கள் பொய்யர். சரியா? அதே நேரத்தில் அதை சாப்பிடக்கூடாது, தொடாதே, தீண்டாதே, ருசி பாராதேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவர்களும் வேதத்தின்படி பொய்யர். அப்போஸ்தலருடைய உபதேசத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தான் பவுல் சொல்கிற வார்த்தை எப்படி? இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால், இவைகளை இந்த மேலே சொல்லிருக்குல்ல, இந்த திருமணம் செய்ய வேண்டான்னு சொல்கிறவங்கிட்டையும் சொல்கிற காரியத்திலையும், இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதுன்னு சொல்கிற காரியத்திலையும் நீ சரியாக இருந்து நீ புரிஞ்சுக்கிட்டு இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால், அழகா இருக்கு எப்படி? இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் நீ தேறினவனாகி. இப்பதான் அந்த ஊழியக்காரன் தேறினவனா இருக்கிறான். அவன் எதில் கரெக்டாக இருக்கணும்? இந்த திருமணம் பண்ணாமல் ஊழியம் செய்கிற விஷயம், சாப்பாடு உணவு விஷயத்தில் அதை செய்யாத இதை செய்யாதுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த விஷயத்தில் நீ சரியாக இருந்து நீ வேத பிரமாணத்தின்படி நீ நடந்தால் நீ தேறினவனாகி. அழகா இருக்கு எப்படி? நீ தேறினவனாகி நீ அனுசரித்த நற்போதகம். எங்க இதான் நற்போதகம். எது? கல்யாணம் பண்ணாம தான் ஊழியம் செய்யணும்னு சொல்கிறாங்கல்ல, அது நற்போதகம் இல்லை. கல்யாணம் செய்து கொண்டும் ஊழியம் செய்யலாம். ஒருவேளை தேவன் உனக்கு கல்யாணம் செய்யாமல் தான் ஊழியம்னு சொன்னால் அந்த ஊழியம் செய்யலாம். இதுதான் நற்போதகம். கல்யாணம் கட்டாம தான் ஊழியம் செய்யணும், கல்யாணம் கட்டாம ஊழியம் செய்யற நாங்கள் தான் பரிசுத்தவான்கள், மீதி எல்லாரும் பாவிகள்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அது நற்போதகம் இல்லை பைபிள் படி. அப்போ நம்ம நற்போதகத்தில் தேறணும், கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரங்களா இருக்கணும். சரியா? நீங்கள் நற்போதகத்தில் நீங்கள் தேறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, கிறிஸ்துவுக்கு நீங்கள் நல்ல ஊழியக்காரனாக இருக்கணும்னா, இந்த சாப்பிட்ற விஷயத்துலையும் கல்யாண விஷயத்துலையும் தேவனுடைய சித்தத்தின்படி செயல்படுங்க. தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து செயல்படுங்க. அதை விட்டு விட்டு உங்கள் இஷ்டத்துக்கு இப்படி தான் திருமணம் செஞ்சவங்களாம் மோசம், திருமணம் செய்யாத நாங்கள் தான் பரிசுத்தவான்கள்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நற்போதகத்தில் உள்ளவர்களும் அல்ல, நீங்கள் தேறின ஊழியக்காரர்களும் அல்ல வேதத்தின்படி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னு தியானிப்போம். God bless you.